என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடங்களும் புரிதல்களும் அவை உணர நேரமாகத்தான் செய்யும். ஆனால் அந்த பாடமானது விலை மதிப்பில்லா பொக்கிஷங்கள். அவை எல்லோருக்கும் கிடைக்கும். ஆனால் அதை உணர்ந்து அதன்படி செயல்படுபவர்கள் மிக குறைவு. சில நேரங்களில் என்ன நடக்கின்றது என்றே பலரால் புரிந்து கொள்ள முடியாத நிலை. ஏதோ ஒன்று அவர்களை ஒரு இடத்திற்கு இழுத்து செல்வது போன்ற ஒரு உணர்வு ஏற்படும். நேர்மறை பாதை என்றால் பிரச்சனை இல்லை. எதிர்மறை பாதை என்றால் விதியின் வசமும் மாயையின் வசமும் யாராலும் அதை தடுக்க முடியாது நீ அதில் பயணிப்பதை. ஆனால் இரண்டு பொக்கிஷங்கள் உன் உயிரான saiappa மேல் இருந்தால் நிச்சயம் உன் பாதை கடினமானதாக இருக்காது. அவை மனம் அலையாத பொறுமையும் விசுவாசத்துடன் கூடிய நம்பிக்கையும் இருந்தால் நீ மலை உச்சியில் நின்றால் கூட என் கையை உனக்கு நான் கொடுப்பேன். ஏனென்றால் அந்த இடத்தில் இருப்பது என் பிள்ளை நீ. என் பிள்ளையான நீ தான் என் உயிர் என்று சொல்கின்றேன். வாழ்க்கையில் நீ எடுக்கும் முடிவுகள் சில நேரம் சரியாக இருக்கலாம், சரியில்லாத முடிவுகளாகவும் இருக்கலாம். நீ எடுக்கும் முடிவுகளில் உனக்கு குழப்பங்கள் இருந்தால் முதலில் மனதை அமைதிப்படுத்து. பிறகு உனக்கான வாசல் திறக்கும். வாசல் திறக்கும்போது பயணத்தை நேர்மையாக, மன உறுதியுடன், நம்பிக்கையால், கடின உழைப்புடன் செய்ய ஆரம்பி. அது சேரும் இடத்தை வெற்றிக்கான இடமாய் உனக்கு நான் தருகின்றேன். நல்ல மனமும் மனித நேயமும் கொண்ட என் பிள்ளை நீ. உன் அன்பு உண்மையானது, பக்தி தூய்மையானது. உனக்கும் உன்னை சுற்றியுள்ளவர்களுக்கும் உன் அப்பாவின் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் எப்போதும் உண்டு தங்கமே. என் அன்பை பெற்ற என் உயிரின் துடிப்பு நீதான். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் என் அரவணைப்பிலேயே நான் உன்னை வளர்ப்பேன். கலங்காதே தங்கமே, உன் saiappa என்றும் உன்னோடு தான் இருக்கின்றேன். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனது கெட்ட நேரம் அனைத்தும் முடிவடைந்தது. இனி நீ நலமோடு வாழப் போகின்றாய். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய். அந்த வாழ்க்கையில் சந்தோஷமும் ஆசிர்வாதங்களும் நிறைந்திருக்கும். உனது பிரச்சனைகள் அனைத்தும் முடிவடைந்தது. எனவே இனி நீ சந்தோஷமாக இருக்கலாம். தேவையற்ற மனக்கவலைகள் வேண்டாம். உன் நண்பர் உனக்காக ஒரு நல்ல செய்தி கொண்டு வர உள்ளார். உன்னால் முயன்ற அளவிற்கு மற்றவர்களுக்கு உதவி செய். அது உன்னை நலமோடு வாழ வைக்கும். உனது குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் முடிந்தது. இனி நீ உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழப் போகின்றாய். நீண்ட நாட்களான உனது வேண்டுதல் கூடிய விரைவில் நிறைவேறப் போகின்றது. தயாராக இரு. நம்பிக்கையை இழந்து விடாதே. என் வாக்கு பொய்யாகாது குழந்தையே. சந்தோஷமாக நீ வாழ்வாய். என்னை தஞ்சமடைந்த உன்னை எப்போதும் நிர்கதியாக இருக்க விடமாட்டேன் என்பதையும் ஒருபோதும் கைவிடமாட்டேன் என்பதையும் உறுதியாக நம்பு.
உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. இன்னும் கொஞ்ச காலத்தில் உன் பிரச்சனைகள், நோய், கடன், கசப்பான உறவுகள் அனைத்தும் மாறி அனைத்திலும் சுகமாக வாழப்போகின்றாய். விதியை நினைத்து மதியை மங்க விடாதே. விதியின் வினையை அறுக்க உனக்கு உதியை உதவியாக அனுப்புகின்றேன். உளறல் இல்லாமல் உறக்கம் கொள். உன் saiappa உன் அருகில்தான் உள்ளேன். யார் அதிர்ஷ்டசாலியோ, எவருடைய பாவங்கள் ஒழிந்தனவோ அவர்கள் எனது வழிபாட்டை எய்துவார்கள். என் மொழியை நம்பு, நீ நன்மையடைவாய். வழிபாட்டின் கூறுகள் 8ஓ 16ஓ எனக்கு தேவையில்லை. எங்கு முழுமையான பக்தி இருக்கின்றதோ அங்கு நான் அமர்கின்றேன். ஒருவர் மிகவும் நேர்மையானவராக இருக்கக்கூடாது. நேரான மரங்களே முதலில் வெட்டப்படுகின்றன. நேர்மையானவரே முதலில் வீழ்த்தப்படுகின்றார். நீ என் அன்பும் ஆசியும் பெற்ற என் செல்ல குழந்தை. உன்னை தூசி என நினைக்கும் அனைவருக்கும் நீ தூசியாய் இருந்துவிடு. அவர்கள் கண்ணில் படும்போதெல்லாம் உறுத்திக் கொண்டே இருக்கும். கலங்காதே தங்கமே. உன்னை அடக்குபவர்கள் முன் சுதந்திரமாக இரு. உனக்கு சுதந்திரம் தருபவர்கள் முன் அடக்கமாக இரு. இதோ உனக்கு மிக அருகில் நெருங்கி உனது வீட்டில் வந்து அமர்ந்து விட்டேன். உன் துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பமாகிவிட்டது. ஆனந்தத்தை தரும் இந்த ஆனந்த சாகியாக உனதருகில் நான் இருக்கின்றேன். இந்த நிமிடம் முதல் நான் உன்னுடன் தான் இருப்பேன். இனி எல்லாம் சுகமே. நான் வாழும் உன் வீடு உனக்கு துவாரகமாகித்தான் இனி. உன் இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்துவிட்டது தங்கமே. இனி சந்தோஷமாக இரு. உன் வாழ்க்கை அழகிய பூக்கள் மலரும் பூந்தோட்டமாய் மாறப்போகின்றது. உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை வந்து சேரும் நாள் நெருங்கிவிட்டது. நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு உன் வாழ்வில் அரங்கேறப் போகின்றது. என் உயிராய் நீ இருப்பாய். நீ எந்த காரியத்தை பற்றியும் யோசிக்காமல் உன் மனதை என்னை பற்றி யோசிக்கவை. அனைவரிடமும் அன்புடன் பழகு. யாரை பற்றியும் வீண் விவாதம் செய்யாமல் சாய்ராம் சாய்ராம் என்று சொல்லிக் கொண்டே இரு. இனி உன்னை யாராலும் வீழ்த்த முடியாது. கூடிய விரைவில் உனக்கு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கின்றது. எதை பற்றியும் நீ நினைத்து கொண்டு கவலைப்படாதே. இப்பொழுது உனக்கு எதிராக இருப்பவர்கள் உனது பக்கபலமாக மாறுவார்கள். நான் உன்னுடன் துணையாக இருப்பேன் மகளே. பொறுமையுடன் காத்திரு. சோர்வடைந்து விடாதே. வாழ்க்கை நீ எதிர்பார்க்காத நேரத்தில் தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வரும். நீ படும் கஷ்டம் எல்லாம் நான் பார்த்து கொண்டே தான் இருக்கின்றேன். என் மீது உனக்கு அளவு கடந்த கோபம் வரும். என் மீது உள்ள நம்பிக்கையும் போய்விடும். ஆனால் இதையெல்லாம் நான் அமைதியாகத்தான் உன்னை பார்த்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். உன் கர்மாவை நான் குறைக்கின்றேன். கூடிய விரைவில் நீ ஆனந்தமாக வாழப் போகின்றாய். இது என் சத்திய வாக்கு. என்னை நம்பு தங்கமே. என்னிடம் நீ பேசு. நான் அனைத்தையும் கேட்டுக்கொண்டுத்தான் இருக்கின்றேன்.
எனக்கு என் சாயப்பாவை தவிர வேறு யாரும் இல்லை என்று என்னையே நினைத்துருகும் உன்னை எப்படி கைவிடுவேன் தங்கமே? வாழ்க்கையில் மனசாட்சிப்படி நடந்தாலும் மன கஷ்டமே மிஞ்சுகின்றதென கவலை கொள்ளாதே. கடவுளே உதவாமல் உன்னை நிராகரித்தாலும் நீ செய்த நன்மைகள், உன் நல் எண்ணங்கள் உனக்கு நிச்சயமாக பலனை தரும். கோபப்படுபவர்களுக்கு பாசமும் அதிகம், ரோஷமும் அதிகம். ஆனால் வேஷம் கிடையவே கிடையாது. கடவுள் நம்மை ஏன் இப்படி சோதிக்கின்றார் என்று கலங்கி விடாதே. அதை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு உன்னிடம் சக்தி இருப்பதால் தான் கடவுள் அதை உனக்கு தருகின்றார். அவரை நீ நம்பிவிட்டால் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டார். யாரிடமும் கேட்டு கிடைக்காத பொருள் இந்த சாயியிடம் கேட்டால் நிச்சயமாக கிடைக்கும். எதற்குமே கலங்காதே. உன் சாயப்பா உனக்காகத்தான் இருக்கின்றேன். உன்னை நிச்சயம் நான் முன்னேற வைத்து வாழ்வில் வெற்றி பெற வைப்பேன். என்னை முழுமையாக நம்பு. பொறுமையாக இரு. எல்லாவற்றையும் கடக்க நான் உதவுகின்றேன். உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக இரு. பிறகு உனக்கு நடப்பவையெல்லாம் நல்லதாகவே நடக்கும் குழந்தையே. என் வைரமே, எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கின்றார்களே என்று வருத்தம் கொள்ளாதே. அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறப்போகின்றாய். உன் அருகில் நான் எப்போதும் இருப்பேன் தங்கமே. நீ திரும்ப திரும்ப என்னிடம் எதையும் கேட்க வேண்டாம். உன்னுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது. சரியான நேரத்தில் நான் அதை உனக்கு நிறைவேற்றித் தருவேன். அதுவரை சற்று பொறுமையாக இரு. கலக்கம் கொள்ளாதே. எவருமே இங்கு சவால்களை எதிர்கொள்ளாமல் வாழ்வில் உயர்ந்தது இல்லை. உனக்கு நடக்க இருக்கும் நல்லதை தடுக்க இங்கு எவரும் இல்லை. என்ன செய்ய வேண்டும் என்று முடிவெடுப்பது போலவே என்ன செய்யக்கூடாது என முடிவெடுப்பதும் அவசியம் குழந்தையே. மரியாதையை பெற தகுதியற்றவர்களுக்கு அதை தாருங்கள். நாம் தரும் மரியாதை அவர்கள் குணத்திற்கு சன்மானம் அல்ல, நம் குணத்தின் பிரதிபலிப்பு. எதையும் அதிகம் நினைத்து உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்ளாதே. மண்ணை பிளந்து விதை வெளியே வர சில கடுமையான சூழ்நிலையை சந்தித்தால்தான் முடியும். வாழ்க்கையும் அப்படித்தான் குழந்தையே. உனது கண்ணீர் துளிகள் மிகவும் மதிப்பு மிக்கது. அதை யாருக்காகவும் வீணாக்காதே. நீ போகும் பாதையாவும் இனி சோலைவனமாய் மாறும். விரைவாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். உன்னை ஒருவர் குறைத்து பேசும்போது அடக்கமாக இரு, அது உன் வீரம். உன்னை ஒருவர் புகழ்ந்து பேசும்போது எச்சரிக்கையாயிரு, அது உன் விவேகம்.
காலம் தாழ்த்தி செய்கின்ற உதவியும் தேவைப்படும் போது காட்டப்படாத அன்பும் துன்பத்தில் இருப்பவருக்கு கொடுக்கப்படாத ஆறுதலும் பயனற்றவையே குழந்தையே. உங்களால் முடிந்ததை அப்போதே செய்து வாழுங்கள். அதுவே சரியான வாழ்வு முறையாகும். தவறான பாதையில் வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாக செல்லுங்கள். வாழ்க்கையை புரிந்து கொள்ளலாம். வருந்தாதே தங்கமே, எனது அருளால் உனக்கு நல்வாழ்வு உண்டாகும். நான் இருக்கின்றேன். வாழ்க்கையில் எத்தனையோ பெரிய கஷ்டங்கள், நஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இவையெல்லாம் வந்தாலும் ஊக்கப்படுத்தவும் உன்னால் முடியும் என்று கூறவும் ஒரு உறவு இருந்தாலே போதும். நம்மிடம் தோல்வி கூட தோற்று போகும். உன் மனதிடம் ஒரு குழந்தையைப் போல் உறவாடு. அந்த குழந்தையிடம் மிகவும் அன்பான மரியாதையான வார்த்தைகளை கொண்டு உரையாடு. குறுகிய காலத்தில் உன் குழந்தை நீ சொல்வதை கேட்கும். நீயும் உன் குழந்தை சொல்வதை கேட்பாய். நீ என்னை நம்பிவிட்டாய். உன்னை காக்க வேண்டியது எனது கடமை. நீ கலங்காமல் உன் கடமையை செய்து கொண்டிரு. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அன்பு குழந்தையே, நம்பிக்கை ஒன்று இருந்தால் போதும். இருட்டில் நடந்தாலும் இமயம் வரை செல்லலாம். நீ தொட்டது எல்லாம் பொன்னாகும் நேரம் இது. நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறும். எதை பற்றியும் நினைத்திருக்காதே. உனது கை ஓங்கும் நேரம் இது. அன்பெனும் மந்திரத்தை அனைவரும் அறிவர். ஆனால் எவரும் அதனை பிரயோகப்படுத்துவதில்லை. காலை எழுந்து கண் விழிக்கும் போது என்னை நினைத்துக்கொள். என்னுடைய பெயரை உச்சரித்தபடி உன்னுடைய நாளை துவங்கு. அமைதியான மனதுடனும் புன்னகையுடனும் உன் நாளை துவங்கு. நான் உனக்கு துணையாக இருந்து அந்நாளை இனிய நாளாக மாற்றிக் கொடுப்பேன். உறவுகளில் மனிதனுடைய இஷ்டமே இல்லாமல் இறைவனே நேரடியாக வழங்கும் உறவுகள் தாய், தந்தை, சகோதர உறவுகள். மனிதனுடைய மந்த புத்தியும் இறைவனுடைய சொந்த புத்தியும் சம அளவில் தேடித்தரும் உறவு மனைவி, கணவன் என்னும் உறவு. யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள், விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லை. அவரவர்களின் வார்த்தையும் நடத்தையும் தான் முடிவு செய்கின்றது. முழு பக்குவம் என்பது விரும்புவது கிடைக்காவிட்டாலும் விரக்தியடையாமல் இருப்பது தான். எந்த வேலையும் நாளை நாளை என்று தள்ளி போடாதீர்கள். எதுவும் இல்லை என்று கலங்காதே. இல்லாதவன் தான் எதையும் பெறப்போகின்றவன். வாழ்க்கை ரசிப்பவனுக்கு பிரச்சனை ஒன்றும் பெரிதல்ல. உனக்கு கிடைத்திருக்கும் வாழ்க்கை எத்தனை பேருக்கு கிடைக்கவில்லை என்று நீ தெரிந்து கொண்டால் ஆண்டவனுக்கு நன்றி சொல்ல மட்டுமே கோவிலுக்கு செல்வார். 1000 தடவை யோசித்து முடிவெடுப்பதை விட எடுத்த முடிவில் நிரந்தரமாய் இருப்பதே அழகு. நேரத்திற்கு தகுந்த மாதிரி ஒருபோதும் மாறாதே. உன்னை விட உயர்ந்தவர் யாரும் இல்லை. உன்னை விட தாழ்ந்தவரும் யாரும் இல்லை. உனக்கு சமமானவர் யாரும் இல்லை. நீ தனித்துவமானவன். மற்றவர்களும் அப்படித்தான்.
சரியோ தவறோ, செய்ய முடியாதவனுக்கு நல்ல இதயத்தையும் செய்ய விரும்பாதவனுக்கு செல்வத்தையும் வழங்கி இருக்கின்றான் இறைவன். கடல் முழுவதும் நீரை படைத்து குடிக்க முடியாமல் செய்தவனும் அவனே. என் தங்கமே, கடவுள் எப்பொழுதுமே உடைந்த பொருட்களை மிகவும் அழகாக பயன்படுத்திடுவார். உடைந்த மேகங்கள் தான் மழை பொழியும், உடைந்த நிலம்தான் உழும் வயலாகும், உடைந்த நெல்தான் விதையாகும், உடைந்த விதைகள் தான் புதிய செடிகளுக்கு வாழ்க்கையை கொடுக்கும். அதனால் எப்போதாவது நீ உடைந்து நொறுங்கினால் நம்பு, கடவுள் உன்னை பெரிய விஷயத்திற்காக தயார்படுத்துகின்றார் என்று. நீ நினைத்தது ஒன்று, நடந்தது ஒன்று என்று கலங்காதே. இந்த Sai உன் வாழ்வில் செய்ய நினைத்தது எதுவும் தடைப்படாது. என் வைரமே, என்னை தஞ்சமடைந்த உன்னை எப்போதும் நிற்கதியாக இருக்க விடமாட்டேன் என்பதையும் ஒருபோதும் கைவிடமாட்டேன் என்பதையும் உறுதியாக நம்பு. உன் நம்பிக்கை வீண் போகாது. இன்னும் கொஞ்ச காலத்தில் உன் பிரச்சனைகள், நோய், கடன், கசப்பான உறவுகள் அனைத்தும் மாறி அனைத்திலும் சுகமாக வாழ ஆரம்பிப்பாய். உன் வாழ்க்கையில் எவ்வளவு வேதனை நிறைந்த வலிகள், நிறைந்த ஏக்கங்கள், எதிர்பார்ப்பு, இவை அனைத்துமே நீ நினைத்தபடி மாறப்போகின்றது. இது உண்மை. நீ கலங்காதே. உன் அருகில்தான் நான் இருக்கின்றேன். என்னை நம்பு குழந்தையே. உனக்கு கெடுதல் செய்பவர்களையும் கெடுதல் நினைப்பவர்களையும் மனப்பூர்வமாக மன்னித்துவிடு. என் பெயரை உரக்க உச்சரித்து கூப்பிடு. நான் உன்னை காப்பாற்றுவேன். இந்த சாயியின் வாக்கு வெறும் சொற்கள் அல்ல, பிரம்மதேவன் எழுதும் தலையெழுத்திற்கு சமம். மனிதனுடைய கர்ம வினையின் பலன்களையும் தடுத்து நிறுத்தும் சக்தி வாய்ந்தவை எனது வார்த்தைகள். என்னை நம்பு குழந்தையே. எதிர்ப்பு இருக்கும் என்பதற்காக கருத்துக்களை முடக்கி வைக்காதே. அங்கீகாரம் பெற்ற எல்லா கருத்துக்களும் ஒரு காலத்தில் எதிர்க்கப்பட்டவையே. நீ இழந்தது அனைத்தையும் மீண்டும் உனக்கு தேவைப்படும் காலகட்டத்தில் உன்னை கண்டிப்பாக தேடி வந்தடையும். காத்திரு. உனது வாயிற்கதவை தட்ட விரைவில் நான் வருவேன். நான் இருக்கின்றேன் தங்கமே, கலங்காதே. பொறுமை மிகவும் முக்கியம். உன் வாழ்வு என் கையில். வசந்தம் வரும் உன் வாழ்வில். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.